விழுப்புரத்தில் நடைபெற்ற கள் விடுதலை மாநாட்டில் NaamTamilarKatchi ஒருங்கிணைப்பாளர் seeman உள்ளிட்டோர் கல்களை பருகி ஆதரவு தெரிவித்தனர். விழுப்புரம் அருகே உள்ள பூரிக்குடிசை கிராமத்தில் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் இயக்கம் சார்பில் கள் விடுதலை மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கள் விடுதலை இயக்க தலைவர் நல்லசாமி, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது பனைமரத்திலிருந்து கல் இறக்கி பனைமரத்திற்கு படையலிட்டு குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கல் பருகினர். இதனைத் தொடர்ந்து மேடையில் கள் இயக்க தலைவர் நல்லசாமி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman உள்ளிட்டோர் மாநாட்டு மேடையிலேயே கல்களை சந்தைப்படுத்தும் விதமாக கல்களை பனை ஓலையில் ஊற்றி பருகினர். கள் இறக்கினால் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், மூன்று ஆண்டு சிறை தண்டனை என சட்டம் திருத்தம் நிறைவேற்றப்பட்டதற்கு இந்த மாநாட்டில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பனையேறிகள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் நிபந்தனையின்றி திரும்ப பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஓரு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன.